Praise the Lord. 1 கொரிந்தியர் 6:15 சொல்லுகிறது, உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயவங்கள் என்று அறியீர்களா? உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் கிறிஸ்துவின் அவயம் என்று உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு எபேசியர் 1:23 படி கிறிஸ்து சரீரமாகிய சபைக்கு தலைவராய் இருக்கிறார். அந்த சரீரத்திலே நீங்கள் ஒரு அவயவமாக இருக்கிறீர்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் உங்களுடையவர்களே அல்ல, உங்களை தேவன் விலைக்கிரயம் கொடுத்து வாங்கிவிட்டார். வாங்கினவருக்கு சொந்தம், வாங்கினவரின் சித்தத்தை செய்ய உங்களை தெரிந்திருக்கிறார். நீங்கள் உங்களுக்குரியவர்களே அல்ல, உங்க சித்தத்தின்படி நீங்கள் பூமியில் வாழ அழைக்கப்பட்டவர்கள் அல்ல. உலக தோற்றத்துக்கு முன்னமே உங்களை தெரிந்து கொண்டு உங்களை அவர் தங்கும் ஆலயமாக்கி அவங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். உங்களுக்கு தெரியுமா? நீங்களே அவருடைய ஆலயம். உங்களுக்கு தெரியுமா? இப்பொழுது எபேசியர் 5:23 கர்த்தர் உன் சரீரத்துக்கு இரட்சகராயிருக்கிறார். கர்த்தர் உன்னை விலைக்கிரயம் கொடுத்து வாங்கினதாலே உன் சரீரத்துக்கு அவர் அதிகாரியாய் இருக்கிறார். அவர்தான் அதிகாரி. உன்னை காப்பாற்ற வேண்டியது, உன்னை போஷிக்க வேண்டியது, உன்னை வழிநடத்த வேண்டியது, உனக்கு வருகிற அத்தனை ஆபத்திலிருந்து உன்னை தப்புவிக்க வேண்டியது எல்லாமே கர்த்தர் செய்கிறார். அதாவது நீ அவர் தங்கும் ஆலயம். ஒருவன் என் ஆலயத்தை கெடுத்தால் நான் அவனை கெடுத்து போடுவேன் என்று சொல்லுகிறார். அவருடைய ஆலயத்தை உனக்கு விரோதமாக யார் செயல்படுகிறாரோ கர்த்தர் அவர்களோடு யுத்தம் பண்ணி அவர்களை நிக்கிரகம் பண்ணி போடுவார் என்பது உனக்கு தெரியுமா? கர்த்தர் உனக்காக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் என்பது உனக்கு தெரியுமா? இப்படி இருக்க உன் சரீரத்தை எதற்கு ஒப்பு கொடுக்க போகிறாய்? நீதியின் ஆயுதத்துக்கா அல்லது அநீதியின் ஆயுதத்துக்கு ஒப்பு கொடுக்க போகிறாயா? கிறிஸ்துவுக்கா பாகாலுக்கா? எதற்கு நீ ஒப்பு கொடுக்க போகிறாய்? அதாவது உன்னுடைய பரிசுத்தத்தை இழக்க, உன்னை பாவம் செய்ய வைக்க பெரிய எதிர்வல்லமைகள் உன்னோடு போராடி கொண்டே இருக்கின்றது. அழைக்கப்பட்டவர்களை எப்படியாவது பரிசுத்த குலைச்சலாக்கி தேவனை விட்டு பிரிக்க, அவர் சரீரமாகிய அங்கத்தினரிலிருந்து உன்னை பிரிக்க ஒரு எதிர்வல்லமை உன்னோடு போராடி கொண்டிருக்கின்றது. நீ எப்படியாவது பாவம் செய்து விழுந்து போக உன்னோடு எதிர்வல்லமைகள் போராடி கொண்டிருக்கின்றது. தாவீது அழைக்கப்பட்ட அழைப்பில் இருந்த ராஜா அழைப்பு, அப்பேற்பட்ட தாவீது பத்சேபாளிடம் பாவம் செய்தார். அவர் பாவம் உடன் பரிசுத்த ஆவியானவர் என்னை விட்டு எடுபட்டு விடாதிரும் என்று கதறுகிறதை பார்க்கிறோம். அதுபோல சிம்சோன், அழைக்கப்பட்ட சிம்சோன் தெலீலாள் மடியிலே பாவம் செய்தார். அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டக்கு முன்பு அவருடைய ஊழியம் எப்படி இருந்த, அபிஷேகம் பண்ணப்பட்ட இழந்த பிறகு அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது கண்டுகொள்ளுங்கள். வேதாகமம் உங்களுக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. இன்றும் அநேக ஊழியக்காரர்கள் அபிஷேகத்தை இழந்து ஏதோ ஒரு வேசித்தன பாவத்திலே, ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டி கிறிஸ்துவை விட்டு பின்மாறி போயிருக்கிறது. அநேகர்கள் பின்மாறி போய்கொண்டிருக்கின்றதை பார்க்கிறோம். நீங்கள் உங்களுக்கு அதாவது வேதம் சொல்லுகிறது, பாவத்துக்கு விரோதமாக நீங்கள் போராட வேண்டும் என்று சொல்லுகிறது. உங்களை பாவம் செய்ய வைக்க வேசித்தன ஆவிகள், யேசபேலின் ஆவிகள், அநேக எதிர்வல்லமைகள் உங்களோடு போராடி கொண்டிருக்கின்றது. எபிரேயர் 12:4 சொல்லுகிறது, பாவத்துக்கு விரோதமா போராடுகிறதில் இரத்த சிந்தப்படத்தக்க நீங்கள் எதிர்த்து நிற்கவில்லை என்று சொல்லுகிறது. உங்களை பாவத்துக்கு வழி நடத்த எதிர்வல்லமைகள் உங்களோடு போராடி கொண்டிருக்கின்ற. இப்படி இருக்க நீங்கள் உங்கள் சரீரங்களை எதற்கு ஒப்பு கொடுக்க போகிறீர்கள்? வேசித்தனத்துக்கா அல்லது கிறிஸ்துவின் தேவ நீதியை செய்வதற்கு ஒப்பு கொடுக்க போகிறீர்களா? 1 கொரிந்தியர் 6:17 சொல்லுகிறது, அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் கர்த்தருடனே ஒரே ஆவியாய் இருக்கிறான். நீங்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் கர்த்தரோடு இசைந்திருக்கிற வாழ்க்கையை வாழ வேண்டும். அப்படி வாழும் பொழுதுதான் நீங்கள் ஜெயமுள்ள வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழ முடியும் என்பது 1 கொரிந்தியர் 6:17 சொல்லுகிறது. 1 கொரிந்தியர் 6:18 சொல்லுகிறது, வேசித்தனத்துக்கு விலகி ஓடுங்கள் என்று சொல்லுகிறது. அதாவது பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், வேசித்தனத்துக்கு விலகி ஓடுங்கள். விசேஷித்தன கிரியைகளோடு மல்லு கட்டாதீர்கள். எப்படியாவது சரிப்படுத்தி அதுக்கு சுவிசேஷம் அறிவித்து விடலாம் என்று அதோடு மல்லு கட்டி கொண்டு இருக்காதீர்கள். அந்த கிரியைகளை கண்டால் நீங்கள் ஓட்டம் பிடியுங்கள் என்று வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. மற்ற பாவம் எல்லாம் சரீரத்துக்கு புறம்பாக செய்கிற பாவமாய் இருக்கிறது. வேசித்தன பாவமோ சரீரத்துக்கு உள்ளே செய்கிற பாவமாய் காணப்படுகிறது. அதாவது வேசித்தன ஆவிகளோடு கிரியை ஒன்றி போகிறதை நாம் பார்க்கிறோம். இதற்குத்தான் 1 கொரிந்தியர் ரோமர் 6:13 சொல்லுகிறது, நீங்கள் உங்கள் அவயங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்துக்கு ஒப்பு கொடாமல் தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்கள் அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுங்கள் என்று ரோமர் 6:13 சொல்லுகிறது. நீங்கள் உங்கள் சரீரங்களை எதற்கு ஒப்பு கொடுக்க போகிறீர்கள்? விலக்கரையம் கொடுத்த இயேசுவுக்கு ஒப்பு கொடுக்க போகிறீர்களா?
அல்லது அநீதியின் ஆயுதமாக ஒப்பு கொடுக்க போகிறீர்களா? ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக உங்கள் சரீரங்களை பாவத்துக்கு ஒப்பு கொடுத்தீர்கள், அநீதிக்கு ஒப்பு கொடுத்து, இப்பொழுது நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள், உங்களை விலக்கரையம் கொடுத்து விட்டார். நீங்கள் யாருக்கு ஒப்பு கொடுக்க போகிறீர்கள்? உலக மாமிசம் பிசாசு உங்களோடு எதிர்த்து போராடி கொண்டிருக்கின்றது. கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை உங்களோடு போராடி கொண்டிருக்கின்றது. நீங்கள் தேவ நீதியை செய்ய அழைக்கப்பட்டவர்கள். யார் யார் மேலெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் இறங்கியிருக்கிறாரோ, ஏசாயா 61:1-இலிருந்து சொல்லப்படுகிறது, நீங்கள் கட்டுண்டவர்களை கட்டவிழ்க்க வேண்டும், காயப்பட்டவர்களை காயம் கட்ட வேண்டும், இருதயம் நொறுங்குண்டவர்களை இருதயம் காயம் கட்ட வேண்டும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் ஆடையை கொடுக்க வேண்டும். யார் யாருக்கெல்லாம் நீங்க பரிசுத்த ஆவி மேலே இறங்கி இருக்கிறதோ அவர்கள் எல்லாம் தேவ நீதியை செய்ய அழைக்கப்பட்டவர்கள். நீங்கள் தேவ நீதியை செய்யுங்கள். அநேகரை பிசாசானவன் அநீதி செய்து குட்டுயிராய் போட்டிருக்கிற அநேகருக்கு வழி தெரியாமல் இருக்கின்றார்கள். நீங்கள் தேவ நீதியை செய்து அவர்களை காப்பாற்றுங்கள். அதற்காகவே தேவன் உங்களை விலக்கரையம் கொடுத்து வாங்கியிருக்கிறார். அதாவது நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும் என்று வேதாகமம் சொல்லுகிறது. உங்கள் சரீரத்தை நீங்கள் எதற்கு ஒப்பு கொடுக்க போகிறீர்கள்? தேவனுக்கு ஒப்பு கொடுத்து தேவ நீதியை செய்து அநேகரை வாழ வையுங்கள், அநேகரை காப்பாற்றுங்கள். தேவன் அதற்காகத்தான் உங்களை அழைத்தார். ஆமென். ஹல்லேலூயா.